ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான இறை நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, ஒவ்வொரு முறை நாம் வழிபாட்டுக்கு ஒன்று கூடும்போது ஆண்டவருடைய அருளை அபரிமிதமாக பெறுகின்றோம். ஆண்டவரை சந்திக்கிறவர்கள் மீண்டும் பழைய மனிதர்களாக இருக்கவே கூடாது, முடியாது. அன்றைக்கு நாம் பார்த்தோம் லூக்கா நற்செய்தியில் 19 அந்த சக்கேயுவனுடைய மனமாற்றத்தை பற்றி. ஆண்டவரை அவர் பார்க்க வந்தார், நினைத்தார். எத்தனையோ தடைகள் அவருக்கு இருந்தன. குள்ளனாய் இருந்தது ஒரு தடை, பணம் ஒரு தடை, செய்த தொழில் ஒரு தடை, கூட்டம் ஒரு தடை. இந்த தடைகளையெல்லாம் தாண்டி ஆண்டவரே உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லி மரத்தில் ஏறினார். அவர் ஆண்டவரை பார்த்தது பெரிதல்ல, ஆண்டவர் அவரை பார்த்ததுதான் பெரிது. ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு பல்வேறு இடங்களிலிருந்து திரளாக கூடி வந்துள்ள உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் பார்க்கிறார். Praise the Lord. என்னை பார்க்கின்ற ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகிறேன். பார்ப்பது மட்டுமல்ல, ஆண்டவர் செய்வதையெல்லாம் பாருங்கள். நீ ஒண்ணுக்கும் உதவ மாட்ட அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? இவளை திருத்தவே முடியாது, இவனுக்கு எதிர்காலமே இல்லை, ஊசி காதுல ஒட்டகம் நுழைஞ்சிருவா போகுது. ஊசி காதுல ஒரு ஒட்டகம் இல்லை, நிறைய ஒட்டகங்கள், குட்டி குட்டி ஒட்டகங்கள் எல்லாம் நுழைகின்றன. ஆண்டவர் செய்தது என்ன? அன்போடு பார்த்தார், உன் வீட்டுக்கு வருகிறேன் என்றார். பிரசன்னமாயிருந்தார் அவரோடு. ஆண்டவருடைய பிரசன்னத்துல எல்லாரும் மாறித்தான் ஆக வேண்டும். ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்ல வந்த முதல் செய்தி மனமாற்றத்தின் செய்தி. ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்மை பற்றி மற்றவர்கள் சொன்னதெல்லாம் இன்றைக்கு நினைவுக்கு வர வேண்டும். கருமியாக, சண்டக்காரியாக, ஏமாத்து பேர் வழியாக. ஆண்டவரே, இவர்கள் சொல்வதில் எல்லாம் ஏதாவது உண்மை இருப்பது போல தெரிகிறதே.
பாவ சங்கீர்த்தனம் செய்ய போகும்போது குருவானவர் நமக்கு அவதார கட்டளை கொடுக்கிறார். வழக்கமா இங்க குருவானவர் இல்லை, பாவி தனக்கே கொடுத்துக்கிறார். ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் 4 மடங்காக திருப்பி கொடுக்கிறேன், என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். கர்மேல் ஆசிரமத்துக்கு வந்து ஆண்டவரை பார்க்கின்ற எல்லாரும் அப்படித்தான் மாற வேண்டும். இன்று உனக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னாரே ஆண்டவர். அதே செய்தி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் என்னுடைய ஆசை. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இன்னையிலிருந்து எல்லாரையும் மன்னிச்சிருங்க. ஆண்டவரோடு உறவை சரி செய்தால் மட்டும் போதாது, செய்யுங்க. குடும்பத்தாரோடு உறவை சரி செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் சரி செய்யாமல் இங்கே வந்தால் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படாது. 40 வயசுக்கு மேல செக்கப்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் செக்கப், யாரையாவது நான் மன்னிக்காம இருக்கிறேன்னா, யாருக்கிட்டையாவது நான் மன்னிப்பு கேட்காமல் இருக்கிறேன்னா, அந்த செக்கப் இல்லாமல் எத்தனை செக்கப் போனாலும் ஒன்றுமே நல்லது நடக்காது. மாற வேண்டும் வாழ்வு. வழிபாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் தொலை தூரம் இருந்துவிடக் கூடாது. வழிபாடு வாழ்க்கையாக வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், முதல் வாசகம் எரேமியா 26 வாசிக்கப்பட்டது. எவ்வளவு அருமையான பகுதி. 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் சொன்னார், தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் சொல்லுகிறார், நற்செய்தி அறிவிப்பாளர்களுக்கெல்லாம் சொல்லுகிறார். நான் சிறு பிள்ளை, பேச தெரியாது. எரேமியா சொன்னார் இல்லையா? ஆண்டவர் உடனே என்ன சொன்னார்? நான் சிறு பிள்ளை, பேச தெரியாதுன்னு சொல்லாது, நீ எனக்கு வேண்டாம், எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ, என்ன சொல்ல சொல்லுகிறேனோ அதை சொல். இதுதான் 2 வார்த்தை. நான் அதோடு சேர்ந்து இன்னொன்னையும் நானா சேர்த்துக்கிட்டேன். அங்க இல்லை, என்ன செய்ய சொல்லணும் அதையும் செய். கர்மேல் ஆசிரமத்துக்கு இங்கே வரீங்க, எல்லாரும் இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ. உன் வீட்டுக்கு அனுப்புறார், உன் ஊருக்கு அனுப்புறார், உன்னுடைய பணியிடத்துக்கு அனுப்புகிறார். என்ன சொல்ல சொல்லுகிறேனோ அதையே சொல். நான் ஆண்டவரை கண்டேன், ஆண்டவர் என்னை தொட்டார், ஆண்டவர் என்னை நலமாக்கினார் என்று நீ போய் சொல். என்ன செய்ய சொல்லுகிறேனோ அதை நீ செய். ஆண்டவர் சொல்றது ஒண்ணு, நீ செய்யறது ஒண்ணு இருக்கக்கூடாது.
ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார் பிரியமானவர்களே. அதுதான் 24ஆம் அதிகாரத்துல நான் உனக்கு சொல்ல போற செய்தியை இப்ப சொல். எங்க சொல்ல போற தெரியுமா? எருசலேம் தேவாலயம் பல ஆண்டுகள் உழைத்து நிறைய பணம் செலவழித்து கட்டிய இந்த மாபெரும் கோயில், இஸ்ராயேல் மக்களின் நம்பிக்கையாக இருக்கின்ற கோயில், மகிழ்ச்சி அளிக்கின்ற கோயில், ஆண்டவரின் வல்லமையை எடுத்துரைக்கின்ற கோயில், அங்கே நின்று இறைவாக்கு அறிவிக்கணும். என்ன சொல்லணுமா? ஒழுங்கா உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லைன்னா இந்த கோயில் இடிந்து விழும். கோயில் மட்டுமல்ல, இந்த நகரே தரைமட்டமாகும். அப்போ உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். என்ன தெரியுமா? மனம் மாறினீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அப்படி பிரியமானவர்களே, எவ்வளவோ அழிவுகளை பற்றி கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே சொன்னார், இந்த பிறவி குருடன் பாவம் செய்தது அப்பாவா அம்மாவான்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, கடவுளுடைய மாட்சிமை வெளிப்படுத்துவதற்காக சொன்னார். இன்னொரு பக்கம் லூக்கா நற்செய்தி 13ல நம்ம வாசிக்கிறோம், பிலாத்து கலிலேயர் பலரை கொன்று போட்டான், ரத்தத்தை பலியோடு கலந்தான் சொல்றாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொன்னார்? இந்த கலிலேயர் மற்றவங்களை விட பாவி நினைக்காத, நீ மனம் திரும்பலன்னா நீயும் இப்படி அழிந்து போவாய் என்று சொன்னார். ஆண்டவர் இன்னொரு விபத்தையும் சொன்னார். சிலோவாமிலே கோபுரம் இடிந்து விழுந்து 18 பேர் கொல்லப்பட்டார்களே, அந்த 18 பேரும் பாவின்னு நினைச்சுக்காதீங்க, மனம் திரும்பாவிடில் நீங்களும் அழிவீர்கள் என்று சொன்னார். ஒரு மனிதன் துன்புறுகிறான் என்றால் அவன் பாவி என்று நீ சொல்லாது. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய பாவத்தினால் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் துன்பம் நேரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாருங்க, ரொம்ப வேதனையாயிருக்கு, வயநாட்டில் இவ்வளவு மக்கள் மரித்தார்கள் என்று. அவர்கள் பாவிகள் என்று நாம் சொல்ல முடியாது. நம் எல்லாருடைய பாவத்துக்காக கடவுள் அவர்களை பழி வாங்குகிறாரோ என்று கூட நினைக்க வேண்டும். மனுக்குலத்தின் பாவம் எத்தனையோ நேரங்களிலே துன்பத்தை உண்டு பண்ணுகிறது. துன்புறுகிறவர்கள் எல்லாரும் பாவிகள் அல்ல. அதே நேரத்தில் பாவிகளால் துன்பம் உருவாகின்றது. உங்களுடைய பாவத்தினால், என்னுடைய பாவத்தினால் யாருக்கும் துன்பம் நேராதபடி நாம் எல்லாரும் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பாவத்தினால் துன்பம் நேரும். அன்றைக்கு எரேமியா இறைவாக்கினர் அறிவித்தார், இந்த நகர் அழிக்கப்படும், இந்த கோயில் தரைமட்டமாகும். அதே போல ஆனது. அவர்கள் கேட்கவே இல்லை.
பாபிலோனுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். கேட்கவில்லை. பாருங்கள், வாய்ப்பு கொடுக்கிறார் இறைவன். மனம் திரும்பு என்று அழைப்பு விடுக்கிறார். உடனே அவர் என்ன சொல்றாங்க, நீ எப்படியா கோயில்ல வந்து இது போல இறைவாக்கு உரைக்கிறியா அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி சூழ்ந்து கொள்ளுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள், திட்டுகிறார்கள். நல்ல வேளை அன்றைக்கு அவர் கொல்லப்படவில்லை. ஒரு வாய்ப்பு கிடைத்தது அவருக்கு. நல்ல மனிதர்களுக்கெல்லாம் இப்படித்தான். எல்லா விதத்திலும் இயேசுவை ஒத்திருந்தவர் எரேமியா. திருமணம் செய்து கொள்ளவில்லை. பாருங்கள், ஆண்டவருக்காக நிறைய துன்புற்றார். இயேசு ஆண்டவரை போல துன்புற்றார். ஆகையினால்தான் மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் எனும்போது மற்ற இறைவாக்கினரை பற்றியெல்லாம் சொல்லாமல் முக்கியமா எரேமியாவை பற்றி சொல்லுகிறார்கள். இயேசுவை ஒத்திருக்கிறார், ஆண்டவர் சொல்வதை செய்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்வதை செய்வேன், பேசுவேன், ஆண்டவருக்காக துன்புறுவேன். என்னுடைய பாவத்தினால் யாரும் துன்புற விட மாட்டேன். நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களும் துன்புற விட மாட்டேன் என்று இன்றைக்கு நாம் முடிவெடுக்க வேண்டும். இந்த நற்செய்தி பகுதிக்கு வரோம். எத்தனை பாடங்கள், எத்தனை கதாபாத்திரங்கள் பாருங்க. நம்மில் பல பேர் அதில் இருக்கிற சில கதாபாத்திரமாக மாறிவிட நேரிடும் வாழ்க்கையில. ஆண்டவர் இன்றைக்கு மீண்டுமாக எச்சரிக்கிறார். பாருங்க பாருங்க, ஏரோது மனைவி இருக்கும்போது சகோதரன் மனைவி வேணுமா பாருங்க. நீ யாரையும் பல நாளைக்கு ஏமாத்தலாம், கடவுளை ஒரு நிமிடமும் ஏமாற்ற முடியாது. பவுலடியார் தன்னுடைய போதனையினூடே சொன்னார். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், இல்லை தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசித்து பாருங்கள். தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம்,
நம்பிக்கை கொண்டுள்ள
நம்பிக்கை கொண்டுள்ள உங்கள் முன்பாக
உங்கள் முன்பாக நாங்கள் மிகவும் தூய்மையோடும்
நாங்கள் தூய்மையோடும் நேர்மையோடும் குற்றமின்றியும் வாழ்ந்தோம் என்பதற்கு நீங்கள் சாட்சி, கடவுளும் சாட்சி.
நேர்மையோடும் குற்றமின்றியும் வாழ்கிறோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, கடவுளும் சாட்சி.
பாருங்க, ஒரு நல்ல மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எப்படி சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் அப்படி சொல்ல முடியுமா? நம்பிக்கை கொண்டிருக்கிற உங்கள் முன்பாக நாங்கள் தூய்மையோடும் இருந்தோம், தூய்மையா இருந்தோம். மற்றவங்க முன்னாடி தூய்மையா இருக்கிறது. அதான் பழமொழி சொல்லுவாங்க, பொய்யார கொண்டையில தாழம் போவான், உள்ளே இருக்குமா ஈரும் பேணும் அப்படின்னு சொன்னாங்க. அது போலதான் சில பேர் பார்க்கறதுக்கு பார்த்தா அழகா இருக்க மாதிரி தெரியும், எல்லாம் டூப்ளிகேட்டு. பொண்ணு பார்க்க போகும்போது பார்த்தா இன்னும் உயரமா இருக்கிற மாதிரி தெரியுது, கல்யாணம் ஆன பிறகு பார்த்தா குள்ளமா இருக்கு, பார்த்தா ஸ்டூல் மேல ஏறி நிக்க வச்சிருந்தாங்க போல, அப்படி ஏமாத்திட்டாங்க பாருங்க. இது என்ன இவ்வளோ அழகா சிரிச்சியே, ஆமா அன்னைக்கு பல் செட்டு போட்டிருந்தேன், இன்னைக்கு பல் செட்டே காணோம், இவ்வளோ அழகா சிரிச்ச முடி பாரு, பார்த்து ஒண்ணுமே இல்லையே, அது எக்ஸ்ட்ரா வச்சிருந்த செயற்கையா வச்சிருந்த முடிங்க, இதான் என்னுடைய உண்மையான அழகு. யாரை ஏமாத்தினாலும் கடவுளை ஏமாத்த முடியுமா? உண்மையான தூய்மை ஆண்டவர் முன்னிலையில உண்மையாக வாழ்வது அதுதானே உண்மையான தூய்மை. கடவுளை ஏமாற்ற முடியாது. தூய்மையோட நேர்மையோட ஜஸ்டிஸ். What is justice? கடவுளுக்குரியதை கடவுளுக்கு, செசாருக்குரியதை செசாருக்கு, கடவுளுக்குரிய நேரா கடவுளுக்கு. எல்லாவற்றை விட முக்கியம் கடவுள். கணவருக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, அவரவருக்கு நீ செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது நேர்மையோடு. அதுவும் யூத வழக்கத்துல யாரு நேர்மையாயிருக்கிறவர்கள் என்றால் ஆண்டவருடைய சட்டத்துக்கு கீழ்ப்படிபவர்கள், கடவுளுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படிபவர்கள். குற்றமின்றியா நாங்கள் வாழ்ந்தோம். பவுல் அதான் சொல்றார், கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க.
எவரும் குறை கூறாமல்
எவரும் குறை கூறாவண்ணா
எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம்.
எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம்.
எனவே நாங்கள் எவருக்கும் இடையூறாக இருக்கவில்லை.
பாருங்க, எவரும் குறை கூறாவண்ணா நான் படிக்க விரும்புறேன், எவரும் குறை கூறாவண்ணா நான் சமைக்க விரும்புறேன், எவரும் குறை கூறாவண்ணா நான் ஒரு டீச்சராக இருக்க விரும்புகிறேன். பாருங்கள், குற்றமின்றி ஒழுக வேண்டும். சில பேர் அநியாயமா குற்றம் சொல்லுகிறார்கள், அதை பற்றி கவலைப்படாதீர்கள். இதுதான் இன்றைக்கு நீங்கள் இங்கிருந்து எடுத்துச் சொல்ல வேண்டும். எவரும் குறை கூறாவண்ணா நான் என்னுடைய பணியை ஆற்ற விரும்புகிறேன். ஒரு நல்ல தாயாக இருக்க, நல்ல தந்தையாக இருக்க, நல்ல மனைவியாக, கணவராக இருக்க, நல்ல மகனாக, மகளாக இருக்க விரும்புகிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். இதுதான் பவுல் பாருங்க, இப்படித்தான் நாம் வாழ வேண்டும்.
இந்த ஏரோது பாருங்க இப்படி செய்யறான். அது ஒரு தப்பா, தப்பு மேல தப்பு. பர்த்டே பார்ட்டி வந்தா நிறைய குடிக்கிறது வேற, குடிச்சா புத்தி போயிடுமா? சில பேருக்கு அப்படிதான். எத்தனையோ பேர் குடிக்கிறார்கள், குடித்து குடித்து குடும்பத்தை வீணாக்குகிறார்கள். நான் அடிக்கடி சொல்வேன், மது கிண்ணத்தை அவர்கள் காலி பண்ணுகிறார்கள், அதற்கு பதிலாக குடும்பத்தாரின் கண்ணீரைத்தான் அது அந்த பாட்டில் நிரப்பிக் கொள்கிறது என்று. எவ்வளவு பேர் அதற்காகவா நீ படைக்கப்பட்டாய், கடவுள் உன்னிடம் ஒப்படைத்தார். கிளி மாதிரி அந்த பொண்ணை கட்டி கொடுத்தேன், இப்படி நாசமாக்கிட்டானே. எத்தனை பெண்ணை பெற்ற தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார். குடி சரி, குடிச்சா பேசுறது என்னன்னே தெரியல, நடனம் ஆட சொல்றாரு ஏரோதியாவின் மகளே. உடனே பதவி தற்பெருமை தலைக்கு ஏறுது. என்ன கேட்டாலும் தரேன், அரசுல பாதியேனாலும் தரேன். ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் உணர்ந்து பேச வேண்டும். எபேசியர் 4 நாம் வாசிக்கிறோம், கடைசியில 30க்கு மேல, தீய சொல் எதுவும் உங்கள் வாயினின்று வராதிருக்கட்டும், கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை தான் பேச வேண்டும். வாக்குறுதி வேறு, அரசுல பாதி என்னாலும் கொடுத்துடுவார், எல்லார் முன்னாடியும் சொல்றார். பாருங்க எப்படி அவருடைய பேச்சு இருக்கிறது. வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எதிர்பார்க்காத விண்ணப்பம் அவருக்கு. ஒரு பக்கம் பயந்தாலும் இன்னொரு பக்கம் மானம் போயிடுமே இவங்க முன்னாடி. கொலை பாருங்க, இப்படித்தான் சில பேருடைய வாழ்க்கை. இன்னொரு பக்கம் அந்த ஏரோதியாள் செய்யற தப்ப சொன்னா சில பேருக்கு கோபம்தான் வரும். எத்தனையோ பேர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ வீணா சண்டை வரும் சாமி, நான் கேட்க மாட்டேன். பிள்ளைகிட்ட சொல்றது கூட, ஏங்க உங்க பையன் தானே நீங்களே சொல்லுங்க. அவர் வந்து நீ தான் செல்லம் கொடுத்து வளர்க்குற, நீங்க சொல்லுங்க. ரெண்டு பேருமே சொல்றதில்லை, நாசமா போகும் பிள்ளை. இப்படி திருத்தாதனால்தான் திருவள்ளுவர் சொன்னார், நகுதற் பொருட்டு என்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. அப்படின்னா சிரிக்கிறதுக்காக இல்லை, உண்மையான அன்பு பாசம் நட்பு எல்லாம் அதிகமா போச்சுன்னா திருத்தணும். நீ திருத்தலைன்னா அவங்களோட சேர்ந்து நீயும் நரகத்துக்கு தான் போவ. அவர்களுடைய தவறில பாவத்திலே உனக்கும் பங்கு உண்டு. எசேக்கியேலிடம் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், அவர்கள் கேட்க மாட்டாங்க, எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ சொல்லு, கேட்காவிட்டாலும் சொல்லு. அவர்கள் மத்தியிலே இறைவாக்கினர் இருந்தார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். நீ சொல்லியும் கேட்கவில்லை என்றால் பழி அவர்கள் மேல், நீ சொல்லாமலே இருந்தால் பழி உன் மேல். திருத்த வேண்டாம், திருத்தப்பட்டார். திருத்துனா கோபம், எப்ப இந்த மனுஷனை தீர்த்து கட்டலாம், வாய்ப்பு கிடைச்சது, டான்ஸ் ஆடிச்சு அந்த பொண்ணு பாருங்க, இதையா போய் கேட்கறது, ஸ்நாபக அருளப்பரின் தலையை ஒரு தட்டுல உடனே எனக்கு கொடுன்னு கேட்கறத பாருங்க. அரசி அவள் அரக்கி, பழைய ஏற்பாடுல ஒன்று அரசராகமத்துல அந்த ஜெசபெல் அரசி அரக்கியை பத்தி பார்ப்போம். கணவனுக்கு கெட்ட புத்தி சொல்லி கொடுக்கிறது. அந்த நாபோத்து அவனை வந்து கொலை செய்ய வைக்கிறது பாருங்க. நான் சொன்னேன், கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். பூண்டியில பிரசங்கம் வைக்கும்போது சொன்னேன், எல்லாரும் அதையே சொல்றாங்க, பிஷப் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காருன்னு சொன்னீங்களே, அதே எனக்கு பயமா இருக்கு. கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. உன் மனைவிய நீ கண்ணீர் வடிக்க வைக்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். உன் பிள்ளைகளை தெருவில் அலைய விடுறத கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். நிறைய பணம் வச்சிருக்கிற, யாருக்கும் ஒண்ணுமே கொடுக்கறது இல்ல, கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். கடவுள் இவர்களை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். பாருங்க எவ்வளவு மோசமானது பாருங்க. அந்த சிறுமி சலோமி டான்ஸ் ஆடிச்ச அந்த பொண்ணு பாருங்க, இன்றைக்கு அதை போல எத்தனையோ குழந்தைகள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள். படிக்காதவர்கள், சாதாரண தொழிலாளர்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஆண்டவரால் அதிகமாக பதவியால் பொருளால் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் எல்லாரும் இன்றைக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள். பாருங்க, பாவம். நீ யாரை தவறாக பயன்படுத்துகிறாய்? ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறார். எல்லாரையும் உன் குடும்பத்தோடு விண்ணகம் எடுத்து செல்ல நீ உழைக்க வேண்டுமே தவிர யாரும் உன்னால் கெட்டு போகவே கூடாது. ஆண்டவர் சொன்னார், இந்த சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு இடைஞ்சலாயிருக்கிற, இடரலாயிருக்கிற யாரா இருந்தாலும் அவங்க கழுத்துல ஒரு பாறாங்கல்ல கட்டி கடல்ல தள்ளு, எங்கேயா திருப்பி எழுந்து வந்துட போறான் அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் உன்னால் நல்ல வழிக்கு வந்திருக்கிறார்கள் அல்லது கெட்டு போய்க்கிறார்களா?
எத்தனை பேர் உன்னால் சண்டை போட கற்றுக்கொண்டார்கள்? எத்தனை பேர் உன்னால் குடிக்க கற்றுக்கொண்டார்கள்? எத்தனை பேர் உன்னால் ஏமாற்ற கற்றுக்கொண்டார்கள்? நீ இடரலாக இருக்கிறாய். அன்றைக்கு அந்த சிறுமியை பயன்படுத்தி அவளை அழித்த இந்த தாயை போல பாருங்க. பாருங்க, இந்த அரச அரண்மனையில பெரிய பெரிய பணக்காரங்களாம் விருந்துக்கு வந்தாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கிறாங்க. கெட்டது நடக்குது, பார்த்துட்டு சும்மாவே இருக்கிறாங்க. வாக்கு கொடுத்தா உண்மைதான், ஆனா அவங்க தடுத்திருக்க வேண்டாமா? இப்படி பெரிய இறைவாக்கினரை, பெண்களில் பிறந்தவர்களில் அவரை போல யாருமே இல்லை என்று சொன்ன இறைவாக்கினருடைய ரத்தத்தை சிந்தக்கூடாது என்று அவர்கள் எல்லாரும் சொல்லி இருக்க வேண்டாமா? சில பேர் நினைச்சுக்கிறாங்க, என்னன்னா நான் என்ன எந்த தப்பும் செய்யல, செவனேன்னு இருந்தேன், சும்மா இருந்தேன், அதுக்கு தான் நரகத்துக்கு போவேன். சும்மா இருக்காத. கெட்டது நடக்கும்போது நீ சும்மா இருக்க கூடாது. அன்னைக்கு அரசவையில் இருந்தவர்கள் எல்லாம் சும்மா இருக்கார்கள். தாந்தே என்ற ஒருவர், இத்தாலிய பேர் அறிஞர் சொன்னார், நரகத்துல யாருக்கு ரொம்ப சூடான இடம் தெரியுமா? ஒரு தவறு நடக்கும்போது அமைதியா இருக்கிறாங்களே, பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறவங்களுக்கு தான் நரகத்துல சூடான இடம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். நரகத்துல சூடான இடம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். அதே போலத்தான் அவர்கள் தீங்கை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். ஆண்டவர் சும்மா இருந்தாரா? எத்தனை முறை ஆண்டவர் பேசினார். சாவத்துக்கு முன்னாடி கூட அந்த மரியா விலையுயர்ந்த நறுமண தைலத்தால் அவருடைய பாதத்தை அபிஷேகம் செய்த போது யூதாஸ் திட்டினா. உடனே ஆண்டவர் என்ன சொன்னார்? யோவான் நற்செய்தி 12 நான் வாசிக்கிறோம் தொடக்கத்திலேயே, அவளை விட்டு விடுங்கள், என் அடக்கத்தை முன்னிட்டு செய்தார், ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், அவர் சார்பாக பேசினார். பாருங்க, ஆண்டவர் எப்போதா பாருங்க, இந்த சீடர்கள் கதிர்களை கொய்து சாப்பிட்டார்கள், மற்றவர்கள் திட்டினார்கள், ஆண்டவர் அவர்கள் சார்பாக பேசினார். பாருங்க, ஆண்டவர் மௌனமாக இல்லை. மக்கள் ஒடுக்கப்பட்ட போது, மக்கள் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட போது, அத்தகைய மனநிலை நம் எல்லாருக்கும் இருக்கும். பிரியமானவர்களே, அந்த திருமுழுக்கு யோவானை பாருங்கள். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி கடைசி வரை 2 மாசம் திருப்பி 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 நம்முடைய திருப்பலி வாசகங்கள்ல அந்த திருமுழுக்கு யோவான் தான். அவருக்கு மட்டும்தான் ஜூன் மாதம் 24ஆம் தேதி பிறந்த நாள்.
அவருக்கு மட்டும்தான் அவர் படுகொலை செய்யப்பட்ட நாள் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அவருக்கு திருவிழா. ஆண்டவருக்கு மட்டும் பிறந்த நாள். அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளுக்கு மட்டும் பிறந்த நாள். அதோடு சேர்ந்து இவருக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் பாருங்க, அவர் வயத்துல இருக்கும்போதே சொன்னார், அவர் எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருப்பார். பாருங்க, இங்க இருக்கிற நீங்கள் எல்லாரும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க பிறந்திருக்கிறீர்கள். ஆண்டவரை போல நல்ல மனநிலையோடு அவரை அறிவிக்க பிறந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு காலை ஜெபத்துல அந்த திருமுழுக்கு யோவானுடைய தந்தை பாடிய நன்றி பாடு. நீயோ பாலனே அவருக்கு முன்னே செல்வாய், அவரை அறிவிக்க வேண்டும். ஒவ்வொரு குருவா ஒவ்வொரு அருள் சகோதரியும் சிறப்பாக அவரை அறிவிக்க வேண்டும் என்று நினைவுபடுத்துவதற்காக பாரு. அவருடைய தாட்சியை பாரு. He calls a spade a spade. எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு பரவாயில்லப்பா, கெட்டது சரியா, வெரி குட் அப்படின்னு சொல்றதில்லை. கெட்டதுன்னா கெட்டது, நல்லதுன்னா நல்லது, திருந்து, இல்லைன்னா ஆண்டவர் தண்டிப்பார். ஆண்டவருக்காக உயிரை கொடுத்த பிரமாணிக்கமாயிருந்த அந்த திருமுழுக்கு யோவானை இன்றைய நற்செய்தி வழியாக நாம் கேட்டோம். ஏரோதா, ஏரோதியாளா, அந்த விருந்தினரா, அன்றைக்கு எரேமியாவை சுற்றி சூழ்ந்து கொண்டு எள்ளி நகையாடி அடிக்க வந்த அந்த மக்கள் கூட்டமா? திருமுழுக்கு யோவானாக இருப்போம், நம் ஆண்டவர் இயேசுவாக இருப்போம், நம் அன்பு தாய் மரியாவை ஒத்திருப்போம். இன்றையிலிருந்தாவது புது வாழ்வு வாழ்ந்து போகும் இடமெல்லாம் ஆண்டவரை சுமந்து செல்வோம், மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவோம். ஆண்டவர் இயேசுவை எப்படி பெற்றார்கள்? நம்முடைய அன்பு தாய் தூய ஆவியை பெற்றுக்கொண்டதால் கருத்தாங்கினார்கள். அவங்க தூய ஆவியை பெற்றார்கள். இங்கே கர்மேல் ஆசிரமத்தில் வருகிற எல்லாரும் இந்த 2 நாட்களில் தூய ஆவியால் இன்னும் அதிகமாக நிரப்பப்பட வேண்டும். தூய ஆவியால் நீங்கள் நிரம்பினால் போதுமா? இங்கிருந்து போய் யாரை பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் தூய ஆவி நிறைய வேண்டும். பாருங்க, சிமையோன் வயசானவர், அவருக்கு தூய ஆவி மாதாவை பார்த்த உடனே பாருங்க. திருத்தூதர்களுக்கு தூய ஆவி பாருங்க. எங்கெல்லாம் மாதா போகிறார்களோ அங்கெல்லாம் மகிழ்ச்சி. நீங்க போன உடனே யாருக்கும் பிரஷர் அதிகமாக கூடாது.
மாதா போனாங்க, எலிசபெத் அம்மா மகிழ்ச்சி, அவர் வயிற்றுல இருந்த குழந்தைக்கும் மகிழ்ச்சி. மாதா கானாவூர் திருமணத்துக்கு போனாங்க, அங்க அழுகை வர இருந்தது, அங்கே மகிழ்ச்சி. பாருங்க, எங்கெல்லாம் மாதா போகிறார்களோ, தூய ஆவியால் நிறைந்து போகின்றார்களோ, ஆண்டவரை சுமந்து சென்று போகிறார்களோ, அங்கெல்லாம் மகிழ்ச்சி. ஆண்டவரை சுமந்து செல்லுங்கள். மகிழ்ச்சியான குடும்பத்தை, மகிழ்ச்சியான சமூகத்தை உருவாக்குங்கள். உங்கள் எல்லாரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.